முத்திரை கட்டணத்தை விடியா திமுக அரசு உயர்த்தியதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் சைது. மூன்றாண்டு சோதனை ஆட்சியின் பரிசாக Tamil Nadu முழுவதும் முத்திரை கட்டணத்தை உயர்த்தியுள்ள விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் பொம்மை முதலமைச்சர் தலைமையிலான இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்தே தமிழ்நாட்டு மக்களுக்கு சோதனையான காலமாகவே இருந்து வருகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். விடியல் தரப்போகிறேன் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி ஒரு இருண்ட ஆட்சியாகவே இருந்து வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். திரும்பிய துறைகள் எல்லாம் நிர்வாக திறமையற்ற மக்கள் தலையில் பேரிடியாய் வாய்த்திருக்கின்ற இந்த விடியா திமுக அரசு தனது 3 ஆண்டு செயலற்ற ஆட்சியின் நினைவு பரிசாக Tamil Nadu முழுவதும் முத்திரை கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். நிதி மேலாண்மை என்றால் என்னவென்றே தெரியாத திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான விடியா திமுக அரசு ஏற்கனவே 3 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி மக்களை கடனாளிகளாக ஆக்கியுள்ளதுதான் இந்த விடியா திமுக அரசின் சாதனை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் அது போதாதென்று 150% வரை சொத்து வரி மற்றும் வீட்டு வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, 52% வரை மின் கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு, பால் மற்றும் பால் பொருட்கள் விலை உயர்வு என தனது நிர்வாக திறமையின்மையால் மக்கள் தலையில் சுமைகளை ஏற்றியுள்ள இந்த விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கடந்த 8/7/2023 அன்று பதிவுத்துறையால் வழங்கப்படும் பல்வேறு சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்தி மக்களை பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கிய விடியா திமுக அரசு தற்போது Tamil Nadu முழுவதும் முத்திரை கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி அரசாணை வெளியிட்டுள்ளது. 8/2/2024 அன்று தேதியிட்ட அரசு அறிக்கையின்படி 3/5/2024 முதல் ரத்து ஆவணங்கள், ஒப்பந்த ஆவணங்கள், ரத்து பத்திரங்கள், நகல் பத்திரங்கள், குடும்ப உறுப்பினர் பவர் பத்திரங்கள் வழங்குதல் உள்ளிட்ட 26 சேவைகளுக்கான முத்திரை கட்டணங்கள் 10 மடங்கு முதல் 33 மடங்கு வரை உயர்த்தியுள்ளது நிர்வாக திறனற்ற விடியா திமுக அரசு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இருக்கின்ற நிதியை சரிவர மேலாண்மை செய்து புதிதாக வாங்கும் கடன்களை மூலதன செலவுகளுக்காகவும் மக்கள் நல திட்டங்களுக்காகவும் முதலீடு செய்வதே நல்ல அரசின் இலக்கணம் என்றும் அதன்படி செவ்வனே செயல்பட மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசும் எனது தலைமையிலான அம்மாவின் அரசும் மக்கள் மீது சுமைகளை பெரிதும் ஏற்றாமல் பொருளாதாரத்தை உரிய குறியீடுகளுக்குள் சரிவர நிர்வகித்து வந்தது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் மட்டுமே கொள்கையாக கொண்ட திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த விடியா திமுக அரசு அனைத்து துறைகளையும் முறைகேடுகளால் சீர்குலைத்து மாநிலத்தினுடைய நிதியை நிலைகுலைத்து செய்து தன் தவறுகளால் ஏற்படும் பாரத்தை வரி மற்றும் கட்டண உயர்வுகள் மூலம் மக்கள் தலையில் பெரும் சுமையை ஏற்றுவது கடும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே விடியா திமுக அரசு கொண்டு வந்த வழிகாட்டு மதிப்பு உயர்த்தப்பட்டு செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இதுவரை இந்த விடியா திமுக அரசு அமல்படுத்தவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தீர்ப்பிற்கு இதுவரை அதாவது தடை யானை தரவில்லை என்றும், எனவே எந்த விதமான நியாயமும் இன்றி பல மடங்கு முத்திரை கட்டணங்கள் உயர்த்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள அரசாணையை உடனடியாக திரும்ப பெறுமாறு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பின்படி வழிகாட்டு மதிப்பை முன்பிருந்த நிலைக்கு தொடர வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசினுடைய பொம்மை முதலமைச்சரை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.